தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம்.
இருக்கின்றவராக இருக்கின்றவர் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 மற்றும் 13 முதல் 15 முடிய. அந்நாட்களில் மோசே மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தின் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஓரேபை வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீய்ந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீய்ந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாகச் செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க, அவர் இதோ நான் என்றார். அவர், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மேலும் அவர், உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்றுரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது ஆண்டவர் கூறியது, எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களை நான் அறிவேன். எனவே எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அந்நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொழியும் நல்ல பரந்ததோர் நாட்டிற்கு அவர்களை நடத்தி செல்லவும் இறங்கி வந்துள்ளேன். மோசே கடவுளிடம், இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று உங்கள் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல, அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்று கேட்டார். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ரேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார். கடவுள் மீண்டும் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். நீ இஸ்ரேல் மக்களிடம் உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், அபிரஹாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல். இதுவே என்றென்றும் என் பெயர்.
தலைமுறை தலைமுறையாக என் நினைவு சின்னமும் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 103. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
மோசேயோடு மக்கள் பாலைநிலத்தில் நடத்திய வாழ்க்கை நமக்கு அறிவு புகட்டும் படிப்பினையாக எழுதப்பட்டுள்ளது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 1-6, மேலும் 10 மற்றும் 12. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நம் முன்னோர் அனைவரும் மேகத்தின் கீழ் வழி நடந்தனர். அவர்கள் அனைவரும் கடலை கடந்து சென்றனர். அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உண்டனர். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்தே அவர்கள் பருகினார்கள். கிறிஸ்துவே அப்பாறை. அப்படி இருந்தும் அவர்களில் பெரும்பான்மையோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை. பாலை நிலத்திலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் தீயனவற்றில் ஆசை கொண்டு இருந்தது போல நாமும் இராதவாறு இவை நமக்கு ஒரு முன்னடையாளமாக நிகழ்ந்தன. அவர்களுள் சிலர் முணுமுணுத்தனர். இதனால் அவர்கள் அழிவு விளைவிக்கும் தூதரால் அழிக்கப்பட்டனர். அவர்களைப் போல் நாமும் முணுமுணுக்க கூடாது. அவர்களுக்கு நிகழ்ந்த இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன. இறுதி காலத்தில் வாழும் நமக்கு இவை அறிவுரையாக எழுதப்பட்டுள்ளன. எனவே நாம் நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டிருப்பவர் விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 13வது பிரிவு, முதல் 9 வாக்குகள்.
அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவரோ அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்ற எல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கின்றீர்களா? அப்படியல்ல என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமிலே குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கின்றீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகின்றேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தன்னுடைய திராட்சை தோட்டத்திலே அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதிலே கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளர்களிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்திலே கனியை தேடி வருகின்றேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளரோ மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு மூன்றாம் ஆண்டிலே பயணப்படுகின்ற நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட விடுதலை பயண நூலிலே மோசேயை ஆண்டவர் அழைக்கின்றார். தன் பணியை செய்ய அவரை அழைக்கின்றார். அவருடைய மேலான அழைப்பை மோசே ஏற்றுக்கொள்கின்றார். அத்தகைய ஒரு நல்ல மேலான பணி வாழ்வு அவருக்கு அருளப்படுகின்றது. அவர் கடவுளினுடைய குரலை கேட்டு தன்னை ஒப்பு கொடுக்கின்றார். நல்ல மனமாற்றத்தை பெற்ற அவரை ஆண்டவர்தாமே மிக அதிகமாக அவரை உயர்த்தி தன் பணியை செய்ய, தன் மக்களை அவர் வழிநடத்த அவருக்கான பொறுப்பை கொடுக்கின்றார். இந்த நிகழ்வை விடுதலை பயண நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய நாளினுடைய நற்செய்தியில் நாம் படிக்க பார்க்கின்றோம். நீங்களும் மனம் மாறுங்கள், மனம் மாறாவிட்டால் அப்படியே அழிவீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்ற வாக்கை பார்க்கின்றோம். மனம் மாறுதல் என்பது மனிதனுக்கு அவசியமான ஒன்று. ஏனென்றால் மனம் ஒரு குரங்கு என்று சொல்லுவார்கள். அது அந்த சூழலுக்கு ஏற்ப தாவிக்கொண்டே இருக்கின்றது. எனவே அந்த தாவிக்கொண்டே இருக்கின்ற மனம் கடவுளை விட்டு பிறண்டு போகின்றது, பிரிந்து போகின்றது. கடவுளுக்கு எதிரான செயலை செய்யக்கூட அந்த மனம் துணிவு கொள்கின்றது. எனவே மனம் மாற வேண்டும் என்கின்ற அழைப்பு அவசியமான ஒன்று. ஆண்டவருடைய போதனையும் அதுவாகவே இருந்தது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்ற அந்த தெளிவான ஒரு கருத்தையே அவர் தன்னுடைய போதனையினுடைய மையமாக கொண்டு வாழ்ந்து வந்தார், போதித்தார் என்பதை அவருடைய பணி வாழ்விலே நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே மனித வாழ்விலே மனம் மாறுவது என்பது, மனம் மாறுவது என்று சொல்லுகின்ற பொழுது நாம் நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப நடக்காமல் கடவுளினுடைய திருவுளம் என்ன, கடவுளினுடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து உணர்ந்து செயலாற்றுவதுவே மனம் மாறுவதற்கான ஒரு நல்ல அடையாளமாயிருக்கின்றது. எனவே நாம் நம் மனம் மாறியிருக்கின்றோம் என்பதை நம்முடைய நல்ல செயல்களால், நல்ல செயல்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுளுக்கு ஏற்ற செயல்களை, கடவுள் விரும்புகின்ற செயல்களை நாம் செய்து வாழ விழைகின்ற பொழுது நாம் மனம் மாறியதனுடைய அடையாளத்தை நம்முடைய செயல்களால் மாத்திரமே நாம் வெளிப்படுத்த முடியும் என்பதனை ஆண்டவர் மிக தெளிவாகவே நமக்கு கற்றுத்தருகின்றார். எனவே இந்த நல்ல நாளிலே அத்தகைய மனமாற்றத்தை நாம் நிறைவோடு பெற்று அனுபவிக்க அருள் வேண்டி இந்த நாளை ஒப்புக் கொடுத்து நாம் சிறப்பாக ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருளை சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். தொடர்ந்து நேயர்களே எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு ஆண்டவரது பெயரால் அழைக்கின்றேன். ஆமென்.